ஸோ எஸ், இன்றைக்கி நம்ம மீட் பண்ணி யாரை பார்த்து பேச போகிறோம் அப்படின்னா டாக்டர் சந்திரகாந்தன். ஸோ அவர் தான் வந்து இன்றைக்கி நம்ம தசை சம்மந்தப்பட்ட நோய்கள் அதுக்கான விடைகள் வந்து எல்லாமே அவர் வந்து கொடுக்க இருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது, எனக்கு இந்த இடத்துல வந்து பெயின் இருக்குது, அந்த பெயின் எனக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியல அப்படின்னா அந்த மாதிரிக்கான கேள்விகளும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம டாக்டர் சார் வந்து உங்களுக்கு அதுக்கான விடையை சொல்லுவார். ஸோ இப்போ நம்ம வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம டாக்டர் சந்திரகாந்தன் சாரோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இது ஃபுல்லாக மேனிப்புலேஷன் தெரப்பி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியாதுன்னு நினைக்கிறேன். மேனிப்புலேஷன் தெரப்பி அப்படின்னா எந்த விதமான ஒரு மாத்திரை, மருந்து, ஊசி செலவே இல்லாமல் நீங்கள் வீட்டிலேயே வந்து அழகாக அவங்க சொல்லி கொடுக்குற எக்ஸசைஸை மட்டும் நீங்கள் பண்ணீங்கனாலே போதும். உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த எக்ஸசைஸ் மட்டும் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து நம்ம சந்திரகாந்தன் சாரோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதை பற்றி நம்ம இன் டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸோ உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் நம்ம நேயர்களுக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இயன்முறை மருத்துவர் டாக்டர் பி சந்திரகாந்தன், ஆஸ்டியோபதி மருத்துவ நிபுணர் மற்றும் ஆர்த்தோபெடிக் மெடிசன் ஸ்பெஷாலிட்டியில் என்னுடைய மருத்துவ படிப்பை நான் படிச்சிருக்கேன். 25 ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து இந்த மருத்துவத்துறையில் பணியாற்றிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மோர் தேன் 10,000 பேஷண்ட்ஸ்க்கு மேலே பார்த்துருக்கேன். ஸோ அதில் நிறைய நோயாளிகளுக்கு வந்து அறுவை சிகிச்சைகளை, தேவையில்லாத அறுவை சிகிச்சைகளை நான் வந்து தவிர்த்திருக்கேன். ஸோ அவங்க எல்லாமே இப்போ வந்து நல்லா வந்து ஆரோக்கியமாக வாழ்க்கையை நடைமுறையை லீட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ என்னுடைய மையமான மயோ கேரில் நான் இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மயோ கேர் தேனாம்பேட்டையில் மவுண்ட் ரோட்டில் AGDMS metro பக்கத்தில் இருக்குது. நீங்கள் யாராவது உங்களுக்கு வலி சம்மந்தமான தொந்தரவுகள் இருந்தாலோ, உங்களுக்கு வந்து தசைநார் சிகிச்சை இல்லை வந்து ஸ்பைனல் ப்ராப்ளம் எது இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை இங்கே வந்து அணுகி தகுந்த சிகிச்சை பெறலாம்.
ரொம்ப அழகாக இருந்தது சார் உங்களுடைய அந்த அறிமுகம். சார், நீங்கள் வந்து இந்த மருத்துவத்துறையில் 25 ஆண்டுகள் வந்து நீங்கள் பணி புரிஞ்சிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஸோ அந்த 25 ஆண்டுகளில் உங்களோட சாதனைகள் என்னன்றதை அப்படியே மக்களுக்கு சொல்லிடுங்க சார். நீங்கள் சாதனைகள், விருதுகள்.
சாதனை விருதுகள் வந்து நான் வாங்கியிருக்கேன். எங்களுடைய துறை சார்ந்த விருதுகள் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டு ஃபிசியோதெரபிஸ்ட் அவார்டை வந்து நான் வந்து 2016வது ஆண்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ்டியோபதி மருத்துவத்துறையோடைய அவங்களுடைய அசோசியேஷன்லேயும் எனக்கு வந்து டிஸ்டிங்விஷ்டு சர்வீஸ் எக்ஸலன்ஸ் அவார்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த வருஷம் 2025இல் எலைட் ஃபிசியோதெரபிஸ்ட் ஆஃப் the இயர்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நான் வந்து என்னுடைய சேவைக்காக ஒரு அங்கீகாரமாக நான் நினைக்கிறேன். அது இந்த பணியை நான் இன்னும் மேலும் நான் சிறப்பாக தான் செய்யணும்னு நினைக்கிறேன். அது வந்து எனக்கு ஒரு ஊக்கமான ஒரு விஷயமாக தான் இருக்குது.
சூப்பர் சார், உங்களுடைய அவார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக நீங்கள் சொன்னீங்க.
ஓகே,
அது ஸோ இந்த இப்போ மீடியாவில் இப்போ நீங்கள் யூடியூப் சேனலில் வந்து மக்களுக்காக நீங்கள் இதை ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக இந்த வலி நிறைந்த உலகமாக தான் ஆயிடுச்சு. இந்த வந்து ஏன்னா எல்லாரும் இந்த வந்து கேட்ஜெட்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது எல்லாருக்குமே வந்து ஆக்டிவிட்டின்றது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்மளுடைய முன்னோர்கள் இருந்த மாதிரி இப்போ இல்லை. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுச் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து என்னென்னா எல்லோரும் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு எல்லாத்தையும் ஆர்டர் போட்டுடுறாங்க, எல்லாமே வந்து வீடு நோக்கி வருது. ஸோ அவங்களுடைய தசை நார்களுக்கு வந்து வேலையே இல்லாமல் போகுது. ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ரூட் காஸ் ஆகிடுது எல்லா ப்ராப்ளத்துக்குமே. அந்த இனிஷியல் அந்த மூமெண்டல் ஆக்டிவிட்டி எப்போ கம்மியாகுதோ அதுலேருந்தே தான் அவங்களுக்கு எல்லா வியாதியும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, நான் வந்து அதுக்கான விளக்கத்தை என்னால் கொடுப்பேன்.
கண்டிப்பாக சார். சார், இப்போ முதல் கேள்வியாக வந்து ஆஸ்டியோபதினா என்ன அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக மக்களுக்கும் அந்த டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மக்களுக்கு ஆஸ்டியோபதினா என்ன அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்ன? கண்டிப்பாக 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 ஆஸ்டியோபதின்றது வந்து என்னென்னா அது ஒரு மருத்துவத்துறை. அது வந்து மேலை நாடுகளில் வந்து ஏற்கனவே வந்து அது நல்ல ஒரு நிலையில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறப்படுற ஒரு துறை. இப்போ நம்ம ஊரில் வந்து என்னென்னா எல்லாருக்கும் தெரியும், ஹோமியோபதி, நேச்சுரோபதி, அது மாதிரி வந்து நிறைய சிகிச்சை முறைகள். அலோபதின்றது வந்து நம்மளுக்கு காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஸோ இது இந்த ஆஸ்டியோபதின்றது என்னென்னா அமெரிக்காவில் தான் வந்து அதிகமாக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி கனடாவில், இது மாதிரி வந்து ஆஸ்திரேலியாவில், யூகேலலாம் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு சில வருடங்களாக இந்த துறை வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்டியோபதியை வந்து முதல்ல கண்டுபிடிச்சவர் பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டில்ன்றவர். ஸோ அந்த அவர் தான் என்ன பண்ணார், முதல்ல வந்து இந்த மருத்துவத்துறையை வந்து கண்டுபிடிச்சார்.
ஓகே.
அவர் வந்து என்ன வந்து ப்ரைமரியாக அவர் சொல்கிறாருன்னா, நம்ம உடம்பு வந்து என்னென்னா ஒரு யூனிட், ஒரு சிங்கிள் யூனிட்.
ம்
அந்த சிங்கிள் யூனிட் வந்து எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குது. பாடி is a ஒரு சிங்கிள் யூனிட்னு நினச்சிங்களா, சரிங்களா? அப்போ இதே தான் நேச்சுரோபதிலையும் சொல்லுவாங்க. என்னென்னா disease is one, cure is one அப்படி சொல்லுவாங்க.
ம்
அப்போ நம்ம ஹோலிஸ்டிக்காக பார்த்தோம்னாக்கா நம்ம உடம்புல எல்லா ப்ராப்ளத்துக்குமே வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கும். இப்போ தலையில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அது காலில் கூட கனெக்ஷன் இருக்கும், அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம்
ஸோ அப்போ இந்த கான்செப்டில் பார்க்கும்போது நம்ம பாடிக்கு வந்து ஒரு செல்ஃப் ஹீலிங் மெக்கானிசம் இருக்குது.
ம் ம்
இந்த செல்ஃப் ஹீலிங் மெக்கானிசம் தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் எல்லா மக்களுமே புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஒரு டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் தான் ஹீல் பண்ணுறாருன்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. நம்ம பாடி தான் ஹீல் பண்ணுது. They are just guiding, ஒரு சேனலைசிங் the thing.
ம் ம்
ஒரு மருந்தை கொடுக்கும்போதோ அண்ட் அதுக்கான ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதோ, ஒரு ஆக்ஷனை குறைக்கிறதோ, ஒரு ஹார்மோனை இம்பேலன்ஸை கரெக்ட் பண்ணுறதோ, இதுதான் வந்து மருத்துவத்துறையில் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பாடியே has the ability to heal on its own. அதான் வந்து முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாடி வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. அதில் வந்து என்னென்னா அந்த ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஒழுங்காக இருக்கணும், சரிங்களா?
ம் ம்
நம்ம பாடியில் வந்து ஸ்பைன் இருக்குது, நம்ம வந்து ஜாயின்ட்ஸ் இருக்குது, ஒன்று ஒருக்கும் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சர் வந்து என்னென்னா இம்மொபைல் ஸ்ட்ரக்சர்னு பார்க்கும்போது போன்லாம் வந்து இம்மொபைல் ஸ்ட்ரக்சர். அப்போ வந்து ஜாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் மொபைல் ஸ்ட்ரக்சர். ஸோ அப்போ இதுக்குன்னு ஒரு அலைன்மெண்ட் இருக்குது. நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்கு அகேன்ஸ்டாக தான் நம்ம நடந்துகிட்ருக்கோம். ஸோ நம்ம புவியீர்ப்பு விசைன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு வந்து நம்மளுக்கு நம்ம உடம்புல எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த புவியீர்ப்பு சக்திக்கு நம்ம வந்து அகைன்ஸ்டாக நிற்கும் பொழுது நம்ம ஜாயிண்ட்டும் வந்து நம்ம கரெக்டான பொசிஷனில் வச்சாதான் ஒரு உராய்வுத்தன்மை இல்லாமல் ஒரு தேய்மானம் இல்லாமல் இருக்க முடியும். அப்போ அந்த தேய்மானம்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம தசைநார்களை வந்து சரியாக வச்சுக்கணும். ஸோ அதனால் என்னென்னா நம்மளுடைய ஸ்ட்ரக்சரை வந்து கரெக்டாக வச்சுருந்தோம்னா நம்மளோட ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் இந்த ஆஸ்டியோபதி மருத்துவத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட். ஸோ அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு வலி இருக்குனாக்கா அந்த வலிக்கான ரூட் காஸ் எங்கே இருக்குது, அந்த வலிக்கான ரூட் காசு எந்த அது நியர்பை ஸ்ட்ரக்சரில் வந்து ப்ராப்ளம் இருக்கா, இல்லை வேறு ஒரு ஸ்ட்ரக்சரில் ப்ராப்ளம் இருக்கா. சில பேருக்கு வந்து கழுத்தில் ப்ராப்ளம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கீழே வந்து ப்ராப்ளம் இருக்கும், இடுப்பு வலியிலோ ஏதோ. ஸோ அப்போ நாங்கள் வந்து அதை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி ஒரு அசஸ்மெண்ட் அதுக்குன்னு இருக்கா பண்ணி அது மூலமாக சிகிச்சை முறைன்னு போகும்போது சாஃப்ட் டிஷ்யூ மேனிப்புலேஷன்னு, சரிங்களா, அதில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது.
ம் ம்
ஸோ அது மூலயமா நாங்கள் அந்த சிகிச்சையை கொடுத்து அவங்களுக்கு அதுலேருந்து வெளியில் வர வச்சு அதுக்கப்புறம் என்ன அவங்க ஃபாலோ பண்ணணும் வீட்டில் அந்த முறையெல்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். இதுதான் ஆஸ்டியோபதி மருத்துவ முறை.
நம்ம மயோகேரோட லொக்கேஷன் வந்து தேனாம்பேட் மவுண்ட் ரோட்டில் AGDMS மெட்ரோக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ நம்ம டாக்டரை நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் டாக்டர் சாரோட ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபோன் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வந்து நீங்கள் கேட்டுட்டு தாராளமாக நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணலாம்.